போட்டோன்னா இங்க.
காட்டுவே, போடுறேன்.
எம் போடுமா? ஸ்மால் எம். ஸ்மால் எம் போட சொன்னா நீ என்ன போடுவ? மம்மி, அடுத்த பேஜ்ல ஸ்மால் எம் போடு. ஸ்மால் எம்.
எதுக்கு ஸ்மால் எம்மு?
போடு.
கொஞ்சம் ஆட்டாத வச்சுக்கோ.
ம். அப்படியே மேலே டாட் டாட்டா. நான் என்ன சொன்னேன்? டாட் டாட்டா தானே போட சொன்னேன்.
என்னம்மா டாட் டாட்டாக போடணும்?
வீடியோவில் போட்ட மாதிரி போடு, டாட் டாட்டா.
ம், சரி.
இங்கே இல்லை, இன்னொன்று இது போனேன்.
ம், சரி.
இப்படி போடு.
போதுமா? நீ கேட்ட டாட் டாட் டாட்டு.
அப்படி இல்லை.
பின்ன என்ன, எப்படி போடணும்?
ஃபஸ்ட்டு ஒரு டாட் போட்டுக்கோ இங்க.
ஆ. ம், எங்கே?
இங்கே.
ஓகே, ஒரு டாட் போட்டுக்கிட்டேன்.
அதுக்கப்புறமா இப்படி பண்ணிக்கோ.
இப்படியா?
ஆ.
ஓகே.
ஏய், சரி, அதுக்கப்புறமா இப்படி பண்ணிக்கோ.
எப்படி பண்ணிக்கணும்? ஓகே ஓகே, புரிஞ்சது புரிஞ்சது.
அப்படியா?
இப்படியா?
ஆ.
எப்படி மெஹந்தி போடணும்னு சொல்லி தராங்க.
அப்படி அப்படி போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே லைன் போட்டுக்கோ.
ஆ. ஓகே, இதுக்கு மேலே லைன் போட்டுக்கணுமா?
ஆ.
ஓகே.
லைன் போட்டுக்கிட்டு இதுக்கு மேலே டாட்டு டாட்டு போட்டுக்கோ.
டாட் டாட் டாட்டா?
ஆ.
ஓகே, அப்புறம்?
அதுக்கப்புறமா இதை வச்சு இங்கெல்லாம் நீ பண்ண மாதிரி பண்ணிக்கோ.
ஆ. இப்படியா?
ஆமாம்.
ம், ஓகே.
அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ஆமாம், நான் போய் அம்மா காட்டிட்டு வரேன்.
முடிஞ்சிச்சா?